Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய பிற்கால சந்ததியினருக்கு நம்ம ஒரு சில காரியங்கள் வந்து வச்சுட்டு போகவே கூடாது.
ம்.
அதை வந்து இப்பவே நம்ம சரி பண்ணிடணும். அது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். ஒரு டைம் எங்க அப்பா கூட ஒரு ஷார்ட்ஸ் இதுல பிரசங்கத்துல சொன்னது ஷார்ட்ஸா கூட வந்திருக்கும்.
பிரசங்கத்துல.
அதாவது பிற்கால சந்ததிக்கு நம்ம ரெண்டு விஷயம் வச்சுட்டே போக கூடாது.
ம்.
ஒண்ணு கடன், இன்னொன்னு வந்து சாபம்.
சாபம்.
அது சொ அந்த அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து ரொம்ப நாங்க வந்து நாங்க டீப்பா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொன்ன அந்த ஒரு விஷயம்.
ம்.
ஏன்னா நாங்க நிறைய அதை பார்த்துட்டோம். எங்களுடைய லைஃப்லயுமே நாங்க ரொம்ப டீப்பா அதை பார்த்துட்டோம். சாபத்தினால எவ்வளோ பிற்கால சந்ததியினர் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க, கடன்னால எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க அப்படின்றத பொறுத்து.
ம்.
அது மட்டும் இல்லாம இப்ப நாங்க சொந்த ஊர் வராத வரைக்கும் கூட வந்து எங்களுக்கு அந்த சாபத்தினுடைய இது வந்து ரொம்ப தெரியல.
தன்மை தெரியல. ம்.
ஏதோ எல்லாரும் சாபம் சொல்லுவாங்க, நம்மளுக்கெல்லாம் ஒண்ணும் இருக்காது.
முன்னோரின் சாபம் இருக்கு அப்படி சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் அப்படிப்பட்ட ஆட்கள் இல்லை, முத ரொம்ப அந்த மாதிரி ஆட்கள்லாம் கிடையாது, நல்லவங்க அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவ்வளவு சாபம் இருக்கும் அப்படிங்கறது வந்து நான் நினைச்சே பார்த்தது இல்ல.
உம் எப்பயுமே ஒரு விஷயத்தை குறிச்சு ஆராய்ச்சி பண்ணும்போது ஆண்டவர் அதற்குரிய ஒரு வெளிப்பாட்டை நமக்கு தர்றாரு.
ம்.
அப்படி தரும்போதுதான் எங்களுடைய முன்னோர்கள் செய்த, முக்கியமா குறிப்பிட்ட ஒரு தாத்தா செய்த காரியம் வந்து எங்களுடைய லைஃப், அதாவது எங்களுடைய மொத்த சந்ததிக்கே எவ்வளவு பாதிப்பை ஏற்பட்டிருக்கு, இவ்வளவு நம்ம இப்ப படுற ஒரு க ஒரு சில கஷ்டங்கள் வந்து எதனால அப்படின்றதுக்கான பதில்களை வந்து ஆண்டவர் வந்து தந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் நாங்க வந்து சும்மா அதை வந்து பார்த்துட்டு இருக்கல, சரி ஓகே இப்ப என்னமோ பண்ணாங்க வச்சாங்க அப்படின்ற மாதிரி இல்ல, அதை ஃபுல்லா அதை வந்து அந்த ரூட் நம்ம வந்து அப்படியே தூக்கி எறியறதுக்கு என்னென்ன எங்களால பண்ண முடிஞ்சோ போன வருஷம் எல்லாம் உட்கார்ந்து ரொம்ப அதிகமா தாழ்த்தி ஆண்டவர் பாதத்திலே உட்கார்ந்து ஆண்டவர் எப்படியாவது அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சரி பண்ண ஒரு சில விஷயங்கள்.
ம். ம். ம்.
ஏன் அப்படி ஏன் நம்ம அதை செய்யணும் அப்படின்னா, அது வந்து நிஜமாமே காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது, காரணத்தோடு இருக்கிற சாபம் தங்கிதான் ஆகும்.
தங்காது.
ஏன்னா ஒரு சில மன குமுறல்கள் வந்து நம்ம லைஃப்க்கு மேல வந்து தொங்கிட்டே இருக்கும்.
ம்.
அதெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணி தான் ஆகணும்.
ஏன்னா அவங்க செய்ததான பாவத்து நிமித்தம் ஒரு ஒரு சில ஒரு மனிதர்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம்.
உம்
அவங்களுடைய அந்த மனக்குமுறல் சொல்லுவோம்ல, அதுதான் மனக்குமுறல்னு சொல்றோம்.
உம்
இப்போ ஒரு ஒரு தப்பு செய்யறாங்க அப்படின்னா அதை நிமித்தம் ஒரு குடும்பம் வந்து இப்ப அநியாயமா ஒருத்தவங்ககிட்ட வந்து இப்ப வாங்கிட்டாங்க, பணம் வாங்குறாங்க அப்படின்னா சம்பந்தப்பட்ட குடும்பம் வந்து அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. நம்ம இப்ப நம்ம முன்னோரே அநியாயமா வந்து வாங்குறாங்க, இல்ல வட்டிக்கு அதிக வட்டி கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பாவத்துல அவங்க இருந்திருக்காங்க அப்படின்னா அப்ப சம்பந்தப்பட்ட உண்மையான இருக்க ஒரு குடும்பம் வந்து அது பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த குடும்பத்தினர் வந்து அந்த பிள்ளைங்க எல்லாருமே மனசால பெருமூச்சு விட்டு ஆண்டவர் அந்த பெருமூச்செல்லாம் ஆண்டவர் கேட்பாரு.
உம் கண்டிப்பா.
ஏன்னா அந்த பெருமூச்சு தான் நமக்கு வந்து கடைசியில என்னவா நிக்கும்னா நமக்கு வந்து சாபமா நிக்கும் நம்ம தலைக்கு மேல.
ம்.
இந்த மாதிரி அவங்க பாவத்து நிமித்தமோ இல்ல அவங்க பண்றதான நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்களுக்கு முன்னோர்கள் பண்ணிருக்கலாம். ஏன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஆராய்ஞ்ச முன்னோர்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் நம்ம அதை தெரிஞ்சா மட்டும்தான் எது நம்மளுடைய வாழ்க்கையில இப்ப சாபமா நிக்குதுங்கிறதே நம்ம பார்க்க முடியும்.
ம். உம் சாபத்தை கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
உம்
அந்த ஹிஸ்டரி நமக்கு தெரிய வருது அப்படின்னா அது வந்து எத்தனை பேர் கனெக்ட் ஆயிருக்காங்க, என்னெல்லாம் நடந்திருக்கும், இது நம்மளே அனலைஸ் பண்ணாலே ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிரும்.
உம்
அது சொத்து விஷயமா இருந்தாலும் சரி, அடுத்தவங்க ஒய்ஃபை வந்து ஆஹ் இது பண்ணி வச்சிருந்தாலும், இப்போ ஒரு அடுத்தவங்க ஒய்ஃபை தான் எடுத்து வச்சிருந்தாங்கன்னா நமக்கு நல்லா தெரியும் அந்த ஹஸ்பண்ட் வந்து சும்மா இருக்க மாட்டான், அவன் நிச்சயமா அவங்க ஏதாவது அவ வாயால இது பண்ணுவான், அவங்களுக்கு பிள்ளைங்க இருந்தா அந்த பிள்ளைய சும்மா இருக்காது, இப்படி அந்த ஃபேமிலியே வந்து ஒரு சாபத்தை போட்டுதான் வச்சிருப்பாங்க.
உம் அபகரிச்சிருந்தான். உம் உம்
இது அந்த காலத்துல அவர் மனம் திரும்பி ஒப்பு கொடுத்து ஆண்டவர் பாத்திலே விழுந்து தாவீது ராஜா மாதிரி எந்திரிச்சு வந்திருந்தாருன்னா கூட பரவாயில்ல.
உம் உம்
அப்பயுமே தாவீது ராஜாக்கு ஆண்டவர் நீதியை சரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையவே அழிச்சிருவாரு, அழிச்சுதான் வந்து விடுவாரு, சும்மாலாம் விட மாட்டாரு.
உம்
அப்படியே இப்படிதான் நம்ம வந்து பார்க்கணும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சரி என் முன்னோர் பண்ணிட்டாங்க அதுக்காக இப்ப நான் என்ன உட்காந்து நான் எதுக்காக அனுபவிக்கணும் அப்படின்னு. அனுபவிக்கிறதுக்காக கிடையாது. நம்ம இப்போ ஒருவேளை நம்மளே அந்த இடத்துல நம்மளே நினைச்சு பார்க்கணும், நம்மளுக்கு அந்த காலத்துல யாராவது இப்படி பண்ணினா நம்ம எவ்வளவு வேதனைப்பட்டிருப்போம் அப்படின்னு.
உம்
அதனால அதை அதை இது பண்ணி சரி பண்ணும்போது தயவு செஞ்சு அடுத்த சந்ததிக்கு இந்த கடனையும் சரி இந்த சாபத்தையும் சரி நம்ம வச்சுட்டு போகவே கூடாது. இந்த காலத்துல நீங்க இயேசு கிறிஸ்துவ அறிஞ்சிருக்க நீங்க கேர்லெஸ்ஸா அப்படி பண்ணிடக்கூடாது. வேதத்துல இருந்து ஒரு நபரை நம்ம வந்து பார்க்க போறோம். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான் வச்சு நம்ம பார்க்க போறோம். அவருடைய, அதாவது நம்ம எப்படி சொல்றது, அவரு எப் எந்த அளவுக்கு அதை ஹேண்டில் பண்ணியிருக்காரு, அதை வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸா வந்து எடுத்துக்குவாரு.
உம்
ஆனா அவருடைய பிற்கால சந்ததியினர் ரொம்ப பாதிப்படைவாங்க. அதை பத்தி நம்ம பார்க்கலாம்.
நம்ம ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரத்தை நம்ம அப்படியே படிச்சு பார்த்தோம் அப்படின்னா வந்து தெரியும். ஆரம்பத்துல யாரு அப்படின்னா எசேக்கியா ராஜா. எல்லாருக்குமே தெரியும் எசேக்கியா ராஜா பத்தி. எசேக்கியா ராஜா வந்து வியாதிப்பட்டுட்டு இருந்தாரு. அப்ப ஏசாயா தீர்க்கதரிசி மூலமா ஆண்டவர் வந்து சொல்லி விடுவாங்க, வீட்டு காரியங்கள்லாம் ஒழுங்குபடுத்துப்பா, நான் வந்து மொத்தமா உன்னுடைய இதை எடுத்துக்க போறேன் அப்படின்னு உடனே எசேக்கியா ராஜாவுக்கு வந்து ரொம்ப வருத்தமா ஆயிரும்.
உம்
அந்த முதல் இரண்டு இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து மூன்றாம் வசனம் பார்த்தோம் அப்படின்னா, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தலும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வந்து ஏசாயா தீர்க்கதரிசி இப்படி சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அரண்மனை விட்டு அந்த பாதியில வெளியே வர்றாரு. உடனே இவர் வந்து அழுகிறாரு. ஆண்டவர் பா- ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நான் இவ்வளவு நாள் நான் மன உத்தமமா உமக்கெல்லாம் உண்மையா நான் இருந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாரு. ஏன்னா நீ சாக போறங்கிறத ஆண்டவர் சொன்னதுக்கு அப்புறம் வீட்டுக்காரங்கெல்லாம் ஒழுங்குபடுத்துன்னு சொன்னதுக்கு அப்புறம் சான்ஸே இல்லைன்னு சொல்லிட்டு இவர் இருந்தாலும் இறக்கிறதுக்காக அழுகிறார்.
உம்
உடனே ஆண்டவர் வந்து சொல்லி விடுறாரு, திருப்பி ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லி விடுறாரு, ஓகே நான் உன்னோட விண்ணப்பத்தை ஆஹ் கேட்ட கண்ணீரை நான் கண்டேன், இதோட உன்னோட நாட்களை நான் பதினஞ்சு வருஷம் நான் கூட்டுவேன் அப்படின்னு வந்து ஆண்டவர் வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வந்து ஆண்டவர் வந்து கொடுக்குறாரு.
கேட்டேன் கண்ணீரே கண்ணு.
இது இது வந்து எசேக்கியா தீர்க்கதரிசிக்கு எப்படி சொல்லப்பட்டதுன்னா, இது எசேக்கியா ராஜாக்கு வந்து இது வந்து ஒரு கிரேஸ் டைம் மாதிரி. ஆண்டவரே வந்து
கண்டிப்பா. நம்ம இதுல சொன்னா உயிர் பிச்சை சொல்லுவாங்கல்ல, உயிர் பிச்சை கிடைச்ச மாதிரிதான் அவருக்கு.
உம் உம் அந்த பதினஞ்சு வருஷமுமே இதுக்கு முன்னாடி அவர் எவ்வளவு உத்தமமா நடந்தாருங்கிறத விட இந்த பதினஞ்சு வருஷத்துல அவர் எப்படி நடந்திருக்கணும் அப்படிங்கறதுதான் நமக்கு வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு இது.
உம்
இத்தனை நாள் கூட அவர் வந்து அவங்க குடும்பத்தினருக்கோ அவங்க முன்னோர் பின்ன பின்வரும் சந்ததிக்கோ அவர் வந்து எது கெட்டது செஞ்ச மாதிரி தெரியல. ஆனா பின்னாடி வர வர பார்த்தோம் அப்படின்னா வந்து
பதினாலாவது வசனம் பதிமூணாவது வசனத்தெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து இருக்கும். அதாவது பாபிலோன் ராஜா வந்து எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு ஆட்கள் எல்லாம் வந்து அனுப்புவாங்க.
உம்
அந்த காலத்துல வந்து இப்படிதான் ஒரு ராஜா இது பண்ணா அந்த எதிரியாவே இருந்தாலுமே போய் பாக்குறதுக்கு அனுப்புவாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா இதுதான் வாய்ப்புன்னு சொல்லிட்டு வேவு பாக்குற மாதிரிதான் வர்றாங்க.
உம்
அப்ப இவர் என்ன பண்ணா பதிமூணாவது வசனத்துல பாத்தீங்கன்னா இவர் பொக்கிஷ சாலை எல்லாத்தையுமே திறந்து காமிச்சிருவாரு. அதாவது ஒண்ணுமே அவ அந்த வசனத்துல கூட இருக்கும் கடைசியா, தன் அரண்மனையிலும் தன் ராஜ்யத்திலும் எங்கும் எசேக்கியா அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லை, ஒரு பொருள் கூட விடாம அவர் அத்தனையும் வந்து காமிச்சிருவாரு. அப்புறம் பதினாலாவது வசனத்துலதான் வந்து ஏசாயா தீர்க்கதரிசி வந்து கேட்பாரு, இவங்க எங்க இருந்து வந்தவங்க, யாரு இந்த மனுஷர்கள் அப்படின்னு சொல்லி தெரியாத மாதிரி கேட்பாரு. அப்ப வந்து எசேக்கியா ராஜா சொல்றாரு, பாபிலோன்னு தூர தேசத்துல இருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
உம்
பதினஞ்சாவது வசனத்தை கேட்பாரு, அப்பொழுது அவன் உம்முடைய வீட்டில் என்னத்தை பார்த்தார்கள் என்று கேட்டான். அதற்கு எசேக்கியா, என் வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் பார்த்தார்கள், என் பொக்கிஷங்களில் நான் அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லை என்றான்.
ஒன்றுமில்லை.
பதினாறாம் வசனத்துல ஆண்டவருடைய வார்த்தை வருது ஏசை ஏசாயா தீர்க்கதரிசிக்கு. அப்பொழுது ஏசா எசேக்கியாவை நோக்கி, கர்த்தருடைய வார்த்தை கேளும், இதோ நாட்கள் வரும், அப்பொழுது உமது வீட்டில் உள்ளதிலும் உமது பிதாக்கள் இந்நாள் வரைக்கும் சேர்த்ததிலும் ஒன்றும் மீதியாக வைக்கப்படாமல் எல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும். நீர் பெறப்போகிற உமது சந்தானமாகிய உமது குமாரர்களிலும் சிலர் பாபிலோன் ராஜாவின் அரண்மனையிலே அரண்மனை வேலைக்காரராய் இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். இதே தீர்க்கதரிசி தான் அப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து அந்த உயிர் கொஞ்ச நாள்னு கூட கேப்னு வச்சுக்கோங்களேன், அந்த உயிருக்காக வந்து இது பண்ணப்ப இதே தீர்க்கதரிசி தான் அதே மா அப்பயும் நெகட்டிவ் செய்தி தான் கொண்டு வருவாரு, நீங்க வந்து இறந்து போயிருவீங்க அப்படின்னு.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் உம் உம்
ஆனா எசேக்கியா ராஜா வந்து வேதனைப்பட்டு அழுவாரு. ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சாபத்தை தான் அவர் சொல்றாரு, இல்ல நீ வந்து இப்படி நீங்க காமிச்சிட்டீங்க, அதனால எல்லாமே ஒரு நாள் உங்களை விட்டு போயிரும், அது மாதிரி உங்க குமாரர்களையும் சில பேர் வந்து பாபிலோன்ல போய் அடிமைகளா வேலைக்காரரா இருப்பாங்க அப்படின்னு.
உம்
இது வந்து ஒரு
இவர் வந்து ஒரு எப்படி ஆர்வத்துல காமிச்சாரா இல்ல எங்கிட்ட எல்லாம் இவ்வளவு இருக்குன்னு எப்படி காமிச்சானா, பொதுவா யாருமே இந்த மாதிரி அடுத்த ரகசியங்களை ரொம்ப காமிக்க மாட்டாங்க. ஆனா இந்த எசேக்கியா தீர்க்கதரிசி என்ன, எசேக்கியா ராஜா வந்து என்ன பண்ணாருன்னு தெரியல, எல்லாத்தையும் காமிச்சிட்டாரு.
உம் இப்பவாத ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றப்பயாவது அவருக்கு வந்து ஓகே ஐயோ நான் செஞ்சது ஒரு தவறு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லல.
உம்
அந்த பத்தாம் வசனத்துல இருக்கும், அப்பொழுது எசேக்கியா ஏசாயாவை நோக்கி, நீர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை நல்லதுதான் என்று சொல்லி, அட்லீஸ்ட் அந்த லைன் கூட ஓகே, சரி நீங்க சொன்ன கர்த்தருடைய வார்த்தை அவர் நல்லதாலாம் சொல்லல, நீ சொன்ன கர்த்தருடைய வார்த்தை நல்லதுதான் என்று சொல்லி என் நாட்களிலாவது சமாதானமும் உண்மையும் இருக்குமே என்றான்.
உம்
இதுல ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் வந்து அந்த அவர் சொன்ன அந்த சென்டென்ஸ் தான்.
உம்
என் நாட்கள்லயாச்சும் சமாதானமும் உண்மையும் இருக்குமே. இது வந்து எப்படி சொல்றேன்னா,
நம்ம செஞ்ச தப்புனால பிற்காலத்துல உள்ளவங்க பாதிக்கப்படுவாங்கங்கிறத முன்னாடியே தீர்க்கதரிசி சொல்றாரு.
உம் சொல்றாரு.
அவரு உடம்புல பிரச்சனை இருக்கும்போது உடனே வந்து நீங்க மரிக்க போறீங்கன்னு உடனே மனம் கசந்து ஆண்டவர் சமூகத்துல குமுறினவரு இந்த பிற்கால இ- நீர் பண்ண தப்பு தானே இது, வந்து எசேக்கியா பண்ண தப்பு தான்.
உம் உம்
பிற்கால சந்ததி வந்து பாபிலோன் அரண்மனையில வேலைக்காரனா வேலை பார்க்கணும்னு என்ன இருக்கு? இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு சில நேரம் இவங்க பண்ண தப்புனால அந்த தப்பையும் ஒத்துக்காம அவங்க அசால்ட்டா இருந்தும் இப்ப இந்த மாதிரி நிறைய எசேக்கியா ராஜா மாதிரியே நிறைய நம்ம முன்னோர்கள் இருந்திருக்கலாம்.
உம்
நான் நல்லா நான் எனக்கு என்னப்பா பின்னாடி சந்ததி நான் சந்தா சமாதானமா இருக்கணும்.
உம் என் நாட்களையா நான் சமாதானமா இருந்துட்டு போறேன்.
இது வந்து நீங்க பண்ண ப- தவறு, நீங்க பண்ண பாவம் எல்லாமே நீங்க பண்ணாதான்.
உம்
ஆனா ச- பாதிக்கப்படுறது மட்டும் சந்ததி அப்படிங்கும்போது வந்து ஒரு இந்த மாதிரிதான் ஒரு சில நேரம் நம்மளுடைய முன்னோர்களும் வந்து இதே தவறுகள் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு பிரச்சனையே இருந்திருக்காது.
உம் உம்
ஆனா ஜெனரேஷன்ல வர நமக்கு தான் அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பிரச்சனை. இவர் வந்து ரொம்ப செல்ஃபிஷா வந்து இந்த இடத்துல பிஹேவ் பண்ண
அதான் சுயநலத்துடைய பெரிய உச்சகட்டமே அதுதான்.
உம்
நான் என்னுடைய லைஃப் அட்லீஸ்ட் நான் முடியிற வரைக்கும் நான் சந்தோஷமா இருந்துட்டு போறேனே இந்த பாவத்துல.
உம்
இன்னைக்கும் அநேக கிறிஸ்தவங்களுக்கு தெரியுது நான் செய்யறது தவறு, என்னைக்கா இருந்தாலும் பிற்காலத்துல இது சாபமா தான் வரும் அப்படின்னு.
உம்
அட்லீஸ்ட் என் சுயநலத்துக்காக, அதாவது என்னுடைய இச்சைகளுக்காக, என்னுடைய இதுக்காக நான் வந்து இந்த இடத்துல அவர் வந்து ஒப்பு கொடுத்துருக்கலாம். ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேன், எனக்கு உண்மையுமே தெரியாது, நான் வந்து
உம் எதனால ஒரு சின்ன தண்டனை தாங்க ஆண்டவரே, சந்ததியெல்லாம் பாதிக்கிற அளவுக்கு வந்து வேண்டாம் அப்படின்றத சொல்லி சொல்லிருக்கலாம், தாராளமா சொல்லியிருக்கலாம்.
உம் அதனால தயவு செஞ்சு நம்ம வந்து அந்த தவறை வந்து பண்ணவே கூடாது. இது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி நிறைய பேர் பைபிள்ல இருக்காங்க. ஆனாலும் ஒரு சில பேர் பிற்கால சந்ததிக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணவங்களும் இருக்காங்க.
உம்
நாங்க என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நம்ம கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நம்மளாவது இந்த மாதிரி இதை இது பண்ணக்கூடாது.
உம்
இப்ப வேற வழி இல்ல, நம்ம முன்னோர்கள் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, இப்ப பார்த்து நம்மளாவது அதை சரி பண்ணி, ஒரு வசனம் கூட ஒரு குடியிருக்கும்படி பாதையிலே திருத்துகிறவன் என்று பெயர் பெறுவாயின்னு.
உம்
அப்ப நம்ம பிற்கால சந்ததிக்கு நம்ம அந்த பாதைகளை கிளியர் பண்ணி கொடுத்துட்டு போகணும்.
உம்
இப்ப அவங்க வருவாங்க, வந்து அடிமையா பிறந்து வேலைக்காரனா இருந்திருப்பாங்க. நம்ம ஒரு காலத்துல ஜமீன், இன்னைக்கு நீங்க அநேகர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, என்னுடைய பரம்பரை வந்து ஜமீன் பரம்பரைன்னு.
உம் உம்
ஆனா இப்ப அவங்க ஒரு நேரம் சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க.
உம்
இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு சாபம், அவங்க மேல இருக்கிற ஒரு சாபம் வந்து இன்னும் கிளியர் ஆகல. அதான் அதனாலதான் அவங்க இப்ப ஒரு சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறவங்க. ஆனா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா அவங்க ஜமீன்தார் பரம்பரையில இருந்திருக்கவங்க.
உம்
அப்ப நம்ம தான் வந்து அந்த சாபத்தை வந்து கிளியர் பண்ணணும். எசேக்கியா ராஜா மாதிரி கேர்லெஸ்ஸா இருந்துராதீங்க. ஓகே, என் நாள்ல என் நாட்களை நான் நல்லா இருந்துக்கிறேன், இது போதும்.
இன்னொன்னு இந்த ச- இந்த இந்த ஒரு சொ- ஒரு ஒரு ஜெனரேஷனுக்கு முன்னாடி நடந்த ச- சம்பவங்கள் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா நமக்கு பின்னாடி இருக்க சந்ததிக்கெல்லாம் வாய்ப்பே கூட கிடைச்சிரு கிடைச்சிருக்காது தெரிய.
உம்
ஏன்னா இப்ப இப்ப எங்க ஜெனரேஷன்லயே எடுத்தோம்னா இப்ப ஒரு சிலதெல்லாம் எங்க அப்பா கிட்ட நாங்க கேட்டு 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 ஒன்னொன்னா இப்போ அவங்களுடைய தலைமுறை முடிஞ்சிருச்சு அப்படின்னா இப்ப எங்க கிட்ட எங்க பிள்ளைகள் எல்லாம் கேட்டோம்னா நமக்கு தெரியாது.
உம் உம் கண்டிப்பா.
அதனால நம்ம இப்ப பாக்குறதான நீங்க நம்ம தான் ஃபர்ஸ்ட் உத்தரவாதம் எடுக்கணும்.
உம் உம்
யாரோ ஒரு ஆள் நம்ம நம்ம குடும்பத்துல வந்து நிக்கணும். அது இந்த டைம் நம்மளா நிக்கணும்.
உம்
நம்ம நின்னு நமக்கு தெரிந்த நீங்க அறிந்த அஹ் இதெல்லாம் சாபமா என் குடும்பத்துல நிக்குது. அது பொருளாதாரமா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், இல்ல சிந்தனை போராட்டமா இருக்கலாம், இல்ல படிப்பா இருக்கலாம், எது வேணாலுமே.
ம்.
ஏன்னா படிப்புலாம் கூட இப்பெல்லாம் சாபத்துல வந்து நிறைய, ஏன்னா அறிவை திருடி வைக்கிறதெல்லாம் நிறைய இருக்கதான் செய்யுது.
ஆமா.
ஏன்னா இந்த மாதிரி எந்த சாபம் உங்களுடைய ஜெனரேஷன்ல அது பாதிக்குதோ அதை ஸ்பெசிபிக்கா நின்னு ஆண்டவரே அப்படின்னு சொல்லி இந்த சாபத்தை நம்ம ஜெனரேஷன் முடிக்கும் போது மட்டும்தான். இதுவும் சரி, கடன் கடன் நம்ம சொல்லவே வேண்டாம்.
ம்.
தாராளமா யாருமே கடன் நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு அடுத்த தலைமுறைக்கு வைக்காம அதுக்கு இருக்கிறது போதுன்ற அந்த ஒரு மனது நமக்கு இருந்தாலே வந்து போதும்.
கண்டிப்பா.
அந்த அந்த லெவல்லே நம்ம வாழ்ந்துட்டு போறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம்.
ஒரு சில நேரம் மட்டும்தான் நம்ம வாய் வழியா ஆண்டவர்ட்ட வந்து மன்னிப்பு கேட்டு, இப்ப இவர் செஞ்சதும் நம்ம வாய் வழியா மன்னிப்பு கேட்டு இது பண்ண, ஒரு சிலது சுபாவம் அது வந்து அப்படியே டிராவல் பண்ணும் அந்த பிளட்லயே.
உம்
இப்போ ஒரு ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, அவங்க சந்ததி அவங்க தாத்தா அவங்க எல்லாம் வந்து இல்லீகலா அநேக ஒய்ஃபை கல்யாணம் பண்ணிட்டு சும்மா நல்ல வாக்குறுதி கொடுத்து கல்யாணம் பண்றது, அப்புறம் ஒரு வாரத்திலேயே வந்து பத்தி விட்டுறது, அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிருக்காங்க.
உம்
அந்த பெண்கள் எல்லாம் சாபம் போட்டு உன்னுடைய சந்ததிக்கும் இதே மாதிரிதான் வரும். இப்பயும் அவங்க சந்ததிகள் வந்து சேம் பிரச்சனை இது பண்றாங்க. ஆனா அவங்க வந்து தியாகம் பண்ண மாட்டேங்கிறாங்க. சரி நம்ம லைஃபாவது நம்ம ரெண்டு வாழ்க்கையா இப்படி இருக்க கூடாதுன்னு தெரியுது.
உம்
அதாவது ஊரே வந்து சொல்றாங்க, உங்களுடைய முன்னோர் பண்ணதுனாலதான் நீங்களே இப்படி இருக்கீங்க.
உம்
அதாவது ஃபர்ஸ்ட் லைஃப் வந்து யாருக்குமே சரியா இருக்காது, செகண்ட் அப்படி இப்படின்னு இருப்பாங்க.
உம்
ஆனா இப்ப அந்த குடும்பத்துல ஒரு ஆள் எழும்பணும், எழும்பி எங்களுக்கு இந்த சாபம் தேவையில்லை, நான் வந்து கண்ணியமா இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்துல யாரோ ஒருத்தர் எழும்பி அதை வந்து முறிச்சு இது பண்ணணும்.
உம்
மித்தபடி ஓகே லைஃப்ல சாபம் இருக்குன்றது எனக்கே தெரியும் அப்படி தெரிஞ்சுக்கிறதுனால பெரிய விஷயம் கிடையாது.
பெரிய இதுல ஆமா தெரிஞ்சுக்கிறனால அந்த சாபம் வந்து ஆஹ் உம்
இப்ப எசேக்கியா ராஜா தான் தெரியுமே, அவருக்கு ஏசாயா சொன்னதுமே தெரிஞ்சிருச்சு அப்ப சாபம் வரப்போகுதுன்னு. ஆனா அவர் வந்து என்ன சொல்றாரு, அவருக்கு மனசாமே கிடையாது.
உம்
ஓகே இந்த வார்த்தை சொன்ன வார்த்தை நல்லதுதான், அட்லீஸ்ட் ஏன் ஏன் சந்ததி ஏன் டேஸ்லயாவது ஒரு சமாதானம் இருக்குமேன்னு சொல்லி முடிச்சுட்டாரு. தெரியுது இன்றைக்கு அநேகருக்கு தெரியுது. ஆனா ஏன் வாழ்க்கை ஸ்மூத்தா போனா போதும், அதான் சுயநலத்துடைய உச்சக்கட்டம்.
உம்
அதனால இதை மட்டும் உங்க சந்ததிக்கு வச்சுட்டு போகாதீங்க. கடனையும் நம்ம வச்சுட்டு போவே கூடாது எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும்.
உம்
ஒரு சாபம் அப்படின்னு தெரிஞ்சு நம்மளும் வந்து அதே தப்ப வந்து பண்ணக்கூடாது.
உம்
இப்ப அதான் என் தாத்தா வந்து அப்படி இருந்தாரு, அதே தான்.
உம்
ஆனா வந்து அவர் அப்படி இருந்தனாலதான் நான் அப்படியே இருக்கேன் போல அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா வந்து அந்த சாபத்தை வந்து பண்ணக்கூடாது.
இது இதுல இருக்கிறவங்க இது வந்து நம்ம இன்னும் நமக்கு மேலேயே எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்க, நம்ம வந்து சாபத்தை எடுக்கணும்னு தான் நம்ம முயற்சி பண்ணணுமே ஒழிய அதே தவிர வந்து திருப்பி நம்ம நம்ம வந்து செய்யக்கூடாது.
சாபத்து மேலே சாபம் என்ன அப்புறம்
இது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமான சாபத்தை தான் நம்ம தலைக்கு மேல வந்து கொண்டு வந்து விடும். அதனால இந்த ஒரு விஷயங்கள்ல இந்த இந்த ஆண்டு துவக்கத்துல இருந்தே நம்ம வந்து ஆரம்பத்திலேயே இந்த விஷயங்களை நல்லா தியானிக்கும் போது நிச்சயமா நீங்க யோசிச்சுட்டே இருங்க.
உம்
ஆவியானவர் வந்து உங்க குடும்பத்துல என்னென்ன பிரச்சனைங்கிறத ஆவியானவர் தான் வெளிப்படுத்தி காமிப்பார். ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்திலயும் ஒரு ஒரு வகையான சாபங்கள் இருக்கும்.
உம்
இப்ப எங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா எங்களுக்கு ஒரு வகையான இது இருந்துச்சு, உங்களுக்கு எல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு வித்தியாசமா இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு, ஏன்னா எல்லா முன்னோர்களும் ஒரே தப்பு பண்ணிருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆனா வந்து அசால்ட்டா வந்து எடுத்துக்கூடாது.
உம்
சரி ஏதோ இது பண்ணாங்க, ஏதோ முடிஞ்சுல போங்க. ஒரு சில பேர் அந்த டாபிக்கே பேச ஆசைப்பட மாட்டாங்க. என்னமோ எவனோ செஞ்சுட்டு போனாப்பா, இப்ப நம்ம ஓரளவுக்கு நல்லா தானே இருக்கோம், அப்படின்னு சொல்லுவாங்க.
உம்
அது வந்து மேட்ரு கிடையாது. இந்த பூசி மொழுகுறது அதெல்லாம் ஓகே, இப்ப என்னமோ நல்லா தானே இருக்கும் அப்படின்னு அப்படி கிடையாது. நம்ம வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனையுடைய டீப் வந்து அதுக்கும் இதுக்கும் தான் சம்பந்தப்பட்டுதான் இருக்கும்.
ம்.
அதனால நம்ம அதை கிளியர் பண்றதா நல்லது. பூசி மொழுகிட்டு வந்து போக கூடாது.
ம்.
ஒரு இந்த கடன் இதுல வந்து ஒரு இதுல பேட்டி எடுப்பாங்க.
ம்.
அப்ப ஒரு வீடியோல வந்து ஒருத்தர் பேசுவாரு, ஒரு ஆட்டோக்காரர். அப்ப சொல்லுவாரு, அஹ் இந்த மாதிரி வீடு கட்டணும், ஆனா கடன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. இந்த மாதிரி என் பொண்ணு வந்து இப்ப எத்தனைக்கு ரெண்டு பொ- பொம்பளை பிள்ளை ஒரு பையன் நினைக்கிறேன்.
ம்.
ஆஹ் எப்படியும் அவ படிச்சு அவ வந்து கடன் இது பண்ணுவா அப்படின்னு. அப்ப அந்த பையன் பேட்டி எடுக்கிற பையன் கேட்பான், அஹ் அப்ப உங்களுக்கு தெரியாதானே நீங்க வீடு கட்டுறப்பயே வந்து உங்களுக்கு இப்படி கடன் ஆயிரும்.
ம்.
க- தெரிஞ்சாலுமே என் பிள்ளைகளுக்கு தானே நான் வாங்கினேன், என் பிள்ளை வந்து எப்படியும் வந்து அதை அவ படிச்சு வேலை பார்த்து அவ வந்து இது பண்ணுவா அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா இப்ப எத்தனை வருஷம்னு இந்த கடன் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு முப்பது வருஷமாவது வரும். இது லாஜிக்கா நீங்க யோசிச்சு பாருங்களேன்.
ம்.
அது அப்பா அவர் சொல்லு, அந்த பேட்டி எடுக்கிற கேட்பாரு, இது பேராசைன்னு நினைக்கிறீங்களா எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு. அவருக்கு அது பேராசைன்னு கூட அவர் சொல்ல மாட்டாரு. இல்ல இது வந்து என்னுடைய தேவைக்காக நான் வாங்கினதாதான் நான் நினைக்கிறேன்.
ம்.
எப்படியும் இந்த கடன் முப்பது வருஷம் வரும் தெரியும், பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு இருக்குன்னு தான், அடுத்து ஒரு பையன் வேற இருக்கு.
அது பிள்ளை. ம்.
இருந்தாலும் நம்ம எதுக்காக நம்ம சந்ததிக்கு நாளைக்கு அந்த சந்ததியே சொல்லுவோம், நான் அந்த வீடு அப்படி நான் கேட்டேனா உங்ககிட்ட அப்படின்னு, வீடு கட்டினது நீங்க
ம். ம். ஏன்னா முப்பது வருஷத்துல இது பழைய காலத்து வீடா மாறிரும்.
மாறிடும். அந்த ரெண்டாவது அந்த பிள்ளையும் அவளுடைய லைஃப அதை பாக்கணும்ல.
ம். ம்.
இப்பவே காலேஜ் படிக்கிறேன்னு சொல்றாங்க.
ம்.
அப்படி இதுதான் வந்து நம்ம செய்யவே கூடாது. நாளைக்கு அவ சொன்ன மாதிரி முப்பது வருஷத்துல அந்த வீடுமே பழசா மாறிடும், இந்த கடனெல்லாம் ஓஞ்சி இது பண்றக்குள்ள. ஆனா லைஃப் லைஃப் தான் இங்க வந்து பெரிய விஷயம்.
அ இந்த மாதிரி நம்ம பேரண்ட்ஸா இருந்து நம்ம பண்ற ஒரு ஆசைய வந்து பிள்ளைங்கள திணிக்க கூடாது. உங்க கையில காசு இருந்து நம்ம நம்மளால கட்ட முடியும் அப்படின்னா நீங்க தாராளமா அந்த வீட்டை கட்டிக்கோங்க.
இல்ல அந்த பிள்ளைங்க ஏற்கனவே கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஆயிட்டாங்க.
உங்க தல ம்.
இப்ப நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு வீட்டை நாங்க இது பண்றோம் அப்படின்னா பரவாயில்ல.
ம். ஆ, நம்மளே கட்டுவோம் அந்த மாதிரினா. ம்.
அந்த பிள்ளைகளே இப்பதான் தக்கி முக்கி இப்பதான் படிச்சு எப்- ஒரு நார்மல் நினைச்சு பாருங்க, ஒரு டிகிரி படிச்சு உடனே எல்லாம் யாரு நமக்கு காசு அவ்வளவு அள்ளி அள்ளி தர போறா? ஒரு ஒரு லெவலுக்கு அவங்க செட்டிலாவே கொஞ்சம் வருஷம் ஆயிரும். அதுவும் பொம்பளை பிள்ளைன்னு வேற அவர் சொல்றாரு. சொல்றேன், நம்மளுடைய புத்தீனமா பண்ற ஒரு சில காரியங்கள்.
ம். இதுதான் இந்த மாதிரி கடன் தான் வந்து பிள்ளைங்க தலையில வந்து விழுகுது. ஏன்னா அந்த பிள்ளைங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆசைப்பட்டு வீட்டு வீட்டை சொன்ன மாதிரி அந்த வீட்டுல அந்த பிள்ளைங்க இருக்க போறதும் கூட கிடையாது. பையனா இருந்தாலும் சரி, ஒரு சில நேரம் பையனே கூட ஒரு சில நேரம் இருக்க மாட்டேங்கிறாங்கல்ல, தனியா நாங்க போய்க்கிறோம், இல்லைன்னா வேலை விஷயமா அவங்கவுங்க வேலையில இருக்கிற இடத்துக்கு போய்க்கிறாங்களே, அந்த வீட்டுல இருந்து என்ன பிரயோஜனம் அந்த வீட்டுல?
உம்
அந்த மாதிரிதான் இப்ப நடக்குது. சோ நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த கடன் விஷயத்துலயும் சரி, இதுவுமே வந்து சாப விஷயத்துலயும் சொல்லி ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து இப்போ ஒருவேளை இந்த வருஷத்துல ஆரம்பத்திலேயே நம்ம இதை நம்ம வைக்க கூடாதுன்னு ஒரு நல்ல ஒரு தீர்மானம் எடுத்துக்கோங்க.
சரி. உம்
நிச்சயமா ஆவியானவர் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இது ஏன்னா இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சத்தியம் தான்.
உம்
நிறைய பேருக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதுல பாதிக்கப்பட்டவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்.
நிறைய பேர்.
மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.